ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் நல்லபடியாக இருக்க கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். செட்டிநாடு ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பால் கொழுக்கட்டைனாலே குண்டு குண்டாக உருட்டிடுவாங்க, இல்லைனாக்கா கையால் அப்படி நீள நீளமாக உருட்டுவாங்க பார்த்தீங்களா? அது இல்லாமல் சூப்பராக புது முறையில் நான் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சிங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். உங்களுக்கு கையால் உருட்டவும் வேணாம், இந்த மாதிரி நீள நீளமாக பண்ணவும் வேண்டாம், ஈஸியாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செட்டிநாடு ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸும் நல்லாயிருக்கும். காலையில் டிஃபனுக்கு பதிலே இதை சாப்பிட்லாம். ஒரு கப் சாப்பிட்டாலே அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு 1 லிட்டர் பால் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். நல்லா பொங்கட்டும். கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். பக்கத்தில் கொஞ்சம் வெந்நீர் போட்டிருக்கேன். அது மாவு பிசைகிறதுக்காக சூடு பண்ணியிருக்கேன். இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். இடியாப்பம் கொழுக்கட்டைலாம் செய்கிறதுக்காக விற்கும் பார்த்தீங்களா மாவு, அதுலேருந்து தான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு சூடு பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா தண்ணி, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா முறுக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் அந்த அச்சில் வச்சு புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ கையாலலாம் உருட்ட போகிறது இல்லை, அச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அச்சில் தான் வச்சுட்டு முறுக்கு மாதிரி புழிஞ்சிட்டோம் அப்படின்னா வெந்ததுக்கப்புறம் அது நீள நீளமாக புழிஞ்சிருவோம். அது வேக பார்த்து என்ன செய்யும் அப்படின்னா குட்டி குட்டியாக உடஞ்சி போயிடும். அப்படி சின்ன சின்ன நூடுல்ஸ் மாதிரி ஆகிடும். சூப்பராக இருக்கும். இந்த அச்சு தான் நான் போட்டு புழிய போகிறேன். இது வந்து நல்லா மெல்லிசாக நீள நீளமாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா பெரிய அச்சு கூட போட்டு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா கூட பெரிய சைஸ் இருந்துன்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த அச்சில் தான் புழியிறேன். இப்படி புழியும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கையால் உருட்டவே வேண்டாம், மாவு டக்குன்னு செஞ்சிட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப வேலையும் இல்லாத மாதிரி இருக்கும். சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 200 கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக சர்க்கரையும் ஒரு 4 ஏலக்காவும் எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சியில் எடுத்து வச்சுருக்கேன். அதை நுணுக்கி போட்டுறணும். நல்லா பால் கொதித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி புழிஞ்சி விட்டுருங்க. புழிஞ்சி விட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அது வெந்து மேலே மிதந்து வரும். அதுக்கப்புறம் தான் அடுத்த தடவை புழியறத அடுத்த ஈடு புழியணும். இப்போ பாருங்கள், வெந்து மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்படி மிதந்து வந்துடும். சூப்பராக இருக்கா? இப்போ வந்து அடுத்த ஈடு புழியணும். இந்த மாதிரி தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி புழிஞ்சிங்கனாக்கா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. மொத்தமாக ஒரே நேரத்தில் புழிஞ்சிங்கன்னா எல்லா மாவும் ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு அப்படியே உருண்டை உருண்டையாக தங்கிரும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஒரு தடவை புழிஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோன்னா அது வெந்து மேலே வந்ததுக்கப்புறம் அடுத்த ஈடு புழியலாம். சூப்பராக இருக்கும் இந்த மெத்தடு. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் குழந்தைங்க வந்து சிரமப்படாமல் சாப்பிடுவாங்க. அது மாதிரி ஸ்வீட்டெல்லாம் சீக்கிரமாக உள்ளார இழுத்துக்கும். நம்ம பெரிய பெரிய பாலாக போடும்போது இந்த பால்குள்ளார வந்து அந்த ஸ்வீட் போகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், ரொம்ப நேரம் ஊறணும். இது அப்படி கிடையாது, டக்குன்னு ஊறிடும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சூப்பர் சூப்பராக வந்துடும்.
சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். உள்ளார ஸ்வீட்டு, இந்த பாலோட டேஸ்ட்டு, தேங்காவோட டேஸ்ட்டெல்லாம், தேங்காய் பாலாக போய் எடுத்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட்டு எல்லாமே அது உறிஞ்சிக்கும், டக்குன்னு உறிஞ்சிக்கும். இந்த மாதிரி செய்கிறதால பெரிய பெரிய சைஸாக போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டை உறிஞ்சுறதுக்கு லேட் ஆகும். ரொம்ப நேரம் கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் விட்டு விட்டு கிளறுங்க. ஃப்ளேமையும் நீங்கள் மீடியம் இல்லைனாக்கா சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னாக்கா பொங்கிரும், பால் இல்லைங்களா, பொங்கி கீழே ஊற்றும். அதனால் கொஞ்சம் சிம்மில் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க, பக்கத்துலேயே இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் பூ தான் நான் போடுறேன். ஏன்னாக்கா நம்ம வெந்துடணும் பார்த்தீங்களா, நம்ம புழிஞ்சோம் இல்லைங்களா கொழுக்கட்டை, அது என்ன பண்ணும், சரியாக வெந்திருக்காது. சர்க்கரையை ஃபஸ்ட்டு போட்டுட்டிங்கனாக்கா வேகாது. அதனால் ஃபஸ்ட்டு நான் தேங்காய் பூ போடுறேன். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து சர்க்கரையெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், இப்போ தான் வெந்திருக்கு. இனிமேல் நம்ம சர்க்கரையை போட்டுடலாம். வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம சர்க்கரையை போட்டோன்னு வச்சுங்களேன், வேகாது, மாவு வேகாமல் இருக்கும். உள்ளார வந்து மாவு மாவாக இருக்கும், நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ ஏலக்காவும் சர்க்கரையும் நுணுக்கி வச்சுருக்கேன், அதை இப்போ ஃபஸ்ட்டு போட்டுடுறேன். அடுத்தது சர்க்கரையை போட்டுடுறேன். அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து எவ்வளோ ஸ்வீட் இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். பத்தலைனாக்கா டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நடுவுலையே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஸ்வீட் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு இதுவே கரெக்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டு திகட்டாத இருந்தது. பாருங்கள், கொஞ்சம் நேரம் கொதித்து வந்துருச்சு. கொழுக்கட்டையும் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஆனால் என்ன இதில் ஒரு இதுன்னா இன்னும் திக்காகலை. அதனால் நான் ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவை கரைச்சி அதில் ஊற்றிடுறேன். இப்போ கரைச்சி ஊற்றி கொஞ்சம் நேரம் அப்படி கிளறி இறக்கிட்டோன்னா கொஞ்சம் நேரத்தில் ஆறுனதுக்கப்புறம் நல்லா க்ரீமியாக சூப்பராக ஆகிடும். அரிசி மாவு கொஞ்சம் கரைச்சி ஊற்றுங்க, ரொம்ப கரைச்சி ஊற்ற வேண்டாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கரைச்சி ஊற்றுறேன். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், இறக்கிடலாம். கொஞ்சம் தண்ணியாகவே இறக்கிட்டா தான் ஆறுனதுக்கப்புறம் அது வந்து திக்காகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் இறக்குறேன். இந்த மாதிரி இருக்கும்போது இறக்கிட்டிங்கனாக்கா கொஞ்சம் ஆறினவுடனே கெட்டியாக வந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரீமாக நல்லா சூப்பராக இருக்கும். கொழுக்கட்டையும் வெந்துருச்சு, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆற வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராக ஆறிடுச்சு பால் கொழுக்கட்டை. ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா க்ரீமியாக பாருங்கள். கொழுக்கட்டையே எப்படி சொல்லிட்டு செம்மையாக இருக்கா? எவ்வளோ ஈஸி பாருங்கள். அந்த மாதிரி அச்சில் வச்சு புழிஞ்சிருங்க. மெல்லிசாக வேண்டாம், இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்கான அச்சை எடுத்து போட்டுங்க. இந்த பாருங்கள், நல்லா நூடுல்ஸ் மாதிரி சூப்பராக வருது பாருங்கள். செம்மையாக இருக்கா? நம்மளுக்கு ஈஸி செய்யறது ஈஸி. நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செஞ்சிருவேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா வெல்லம் போட்டுக்கோங்க. நான் ஒயிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாகவே சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் சர்க்கரை கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் கலந்து கூட போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கா? சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்வீட்லாம் செக் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் போடணுன்னா நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. பால்லே வேகுது பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பால் பாத்திரம்னா தண்ணி ஊற்றிக்கலாம், டேஸ்டெல்லாம் மாறாது. கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பால், தேங்காய், சர்க்கரை எல்லாம் போட்டதால் அருமையாக இருக்குது. திகட்டவே இல்லை, கரெக்டான அளவு. சர்க்கரை வந்து நான் கரெக்டான அளவு போட்டேன், அதனால் திகட்டவே இல்லை. பாருங்க, அப்படியே நீள நீளமாக வேற வருது. அது நம்ம புழிஞ்ச உடனே அவ்வளோ நீளமும் வராது, கட்டாயிரும். செம்மையாக இருக்கு. பேசுறதை மறந்துட்டு சாப்பிட்டுட்டே இருக்கேன், சாரி. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரெசிபி இது மாதிரியே செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. சூப்பராக இருக்குது, செஞ்சு கொடுங்க, சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.